எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் கண் மருத்துவர் இரா கலைக்கோவன் அவர்கள்.
பேச்சை ரசிப்பவர்கள் நாம். நாநடம் எப்போதுமே நம்மை மகிழ்விக்கிறது. அதனால்தான் கேட்பதில் நமக்கு தயக்கம் இல்லை. ஆனாலும் எதை கேட்பது, யார் சொல்லி கேட்பது, எப்படி கேட்பது என்றெல்லாம் தயக்கமும் தடுமாற்றமும் நேரத்தான் செய்கிறது. கேட்பதை தேர்ந்து கொள்வது தேவைதான் என்றாலும் கேட்டதில் மெய்ப்பொருள் தேர்வதுதான் முக்கியம். அதனால்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் என்று எதையும் கேட்க இசைவளிக்கும் வள்ளுவர் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்று சிந்திக்கவும் தூண்டுகிறார். வள்ளுவ பெருந்தகை போல் மிக எளிமையாக வாழ்க்கைக்கான வழிகாட்டல்களை வகுத்து தந்தவர்கள் யாரும் இலர். அவருடைய ஒப்புரவறிதல் செல்வம் பெற்றவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மூன்று உவமைகளை முன்வைக்கிறது. நீர் நிறைந்த ஊருணி, உள்ளூரில் பழுத்த பயன்மரம், மருந்தாகி தப்பா மரம். இந்த மூன்றுமே வேண்டுவாருக்கு வேண்டுவன தந்து நிறைவளிப்பன. செல்வம் படைத்தவர்கள் இப்படி வாழ முடியுமா? வாழ்ந்திருக்கிறார்கள் என்று கண் சிமிட்டுகின்றன கல்வெட்டுகள். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள பழுவூர் தமிழ்நாட்டு வரலாற்றில் சிறப்பிடம் பெற்ற ஊராகும். இங்குதான் பழுவேட்டரையர்கள் எனும் சிற்றரச மரபினர் ஏறத்தாழ நூற்று முப்பத்தொன்பது ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து சோழ பேரரசின் விரிவாக்கத்திற்கு உழைத்துள்ளனர். மேலப்பழுவூர், கீழப்பழுவூர் என்று இரண்டு பிரிவுகளாக விளங்கிய இவ்வூரில் கீழப்பழுவூர் கோயிலில் காணப்படும் கல்வெட்டொன்று பொதுக்காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டளவில் வள்ளுவர் சுட்டிய ஊருணியாய் பழமரமாய் இப்பகுதியில் வாழ்ந்து மறைந்த தெற்றி பெரியானை அறிமுகப்படுத்துகிறது. கூற்றூர் எனும் இடத்தை வாழிடமாக கொண்ட இப்பெரியான் எதிரிலி சோழ மூவேந்த வேளான் என்ற சிறப்பு பெயருடன் வாழ்ந்தவர். இவரை முன்னிலைப்படுத்தும் சிறுபழுவூர் கல்வெட்டு சிதைந்திருப்பதால் இப்பகுதிக்கு பெரியான் செய்தவை வெளிப்படா நிலை என்றாலும் திருமழபாடியிலும் தவத்துறைக்கு அருகிலுள்ள நத்தமாங்குடியிலும் கிடைக்கும் கல்வெட்டுகள் எத்தகு அரிய மனிதர் இவர் என்று வியக்கும் அளவிற்கு விரிவான தகவல்களை தருகின்றன. திருமழபாடியிலுள்ள சிவன் கோயில் முதல் ராஜராஜர் காலத்தில் திருப்பணியான பாடல் பெற்ற இடமாகும். இக்கோயிலில் ஆடல் நிகழ்த்தவென்றே ஆடரங்கு ஒன்றும் நிறுத்த மண்டபம் ஒன்றும் இருந்தன. கோயில் விழாக்களை நிகழ்த்தவும் உலா திருமேனியை மக்களுக்கு காட்சிப்படுத்தவும் திருமண்டபம் இருந்தது. மக்கள் கூடி கலை நிகழ்வுகளையும் இறை கொண்டாட்டங்களையும் அனுபவிக்க முடியாதபடி இம்மண்டபங்கள் அளவில் சிறுத்து இருந்ததுடன் சிதையவும் தொடங்கின. ஊர் பெருமாள் கோயில் திருப்பணியை எதிர்நோக்கி காத்திருந்தது. ஊர் நடுவில் இருந்த குட்டை மக்கள் கோயிலுக்கு வந்து செல்லவும் உலா நிகழ்வுகள் நடத்தவும் இடையூறாக இருந்தது. கொள்ளிடத்தில் அவ்வப்போது நேரும் வெள்ளத்தால் ஆங்காங்கே கரைகள் நெகிழ்ந்து கரையோர பகுதிகள் சிதைவுற்றன.
கூற்றூரிலிருந்த தெற்றி பெரியானுக்கு மக்கள் துன்பங்கள் தெரிய வந்தன. மழபாடி கோயிலார் அப்பெருந்தகைக்கு இழப்புகளைச் சுட்டி இயன்றன செய்யுமாறு வேண்டினர். அவ்வளவில் பெரியான் மழபாடிக்கு மனம் திருப்பினார். ஆடரங்கும் நிறுத்த மண்டபமும் முற்றிலுமாய் மாற்றி அமைக்கப்பட்டன. திருமண்டபம் விரிவுபடுத்தப்பட்டு அழகூட்டப்பட்டது. ஊர் நடுவிலிருந்த செண்பங்குழி என்று அழைக்கப்பட்ட குட்டையை தூர்ந்து மக்கள் நடமாடும் விக்கிரம சோழன் திருவீதியாக அதை மாற்றி அமைத்தார் தெற்றி பெரியான். பெருமாள் கோயிலும் சீர்மை பெற்றது. கொள்ளிடத்திற்கு கரையமைப்பது பெரும் பணியானது, அரும்பணியாகவும் அமைந்தது. ஊர் மக்களின் கூட்டுறவான இணைவால் பெரியானின் முயற்சிகள் பயனளித்தன. கரை வலிமை பெற்றது. ஊரையே இந்த கரையெடுப்பு காப்பாற்றியதாக பூரித்த மக்கள் மழபாடி காத்த அந்த மாணிக்கம் தங்கள் ஊரிலேயே தங்கி வாழ வேண்டும் என்று வேண்டினர். அந்த வேண்டுகோளை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்பிய கோயிலாரும் அவருக்கு கோயில் அருகிலேயே ஒரு வீடு அளித்தனர். ஒரு தனி மனிதர் ஓர் ஊரையே புறந்திருக்கிறார் என்பதை நினைக்கும்போது வள்ளுவர் சொன்னார் போல, நயனுடையான் செல்வம் ஊரே உண்ணும் ஊருணி நீராகவும் ஊருக்கே பயன் தரும் பழ மரமாகவும் வேண்டுவோர் தேவைக்கேற்ற மருந்தளிக்கும் மருந்தும் மரமாகவும் இருக்க முடியும் என்ற உறுதி பிறக்கிறது. தமிழ்நாட்டில் காலந்தோறும் இத்தகு ஒப்புரவாளர்கள் பலராய் வாழ்ந்து இந்த மண்ணை வளப்படுத்தியிருக்கிறார்கள். நல்லாரை அறிவதும் நன்றே, அவர் வாழ்ந்த கதை தெரிவதும் நன்றே, எனைத்தானும் நல்லவை கேட்க என்பதும் இதைத்தான்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் கல்வெட்டு ஆய்வாளர் இரா கலைக்கோவன் அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.